சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட சூழலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. காங்கிரஸ் கட்சி தரப்பில் அதிக தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறது. இது தொடர்பாக மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி உள்ளிட்டோர் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்தியா டுடே எங்களுக்கு தெரியும், அவர்களுக்கும் தெரியும். திமுக காங்கிரஸ் கட்சிக்கு இடையிலான கூட்டணியில் சிலர் குழப்பம் ஏற்படுத்த திட்டமிட்டு செயல்படுகின்றனர். அரசியலை தாண்டி ராகுல் காந்தி என்னுடைய சகோதரர் போன்றவர். சட்டசபை தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம். திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி நிச்சயம் நன்றாக இருக்கும். எங்கள் கூட்டணியில் ஏதாவது முறிவு ஏற்படுமா என்பதற்காக சிலர் திட்டமிட்டு சதி செய்கின்றனர். சிலரின் சதி பற்றி நாங்களும் கவலைப்படவில்லை, அவர்களும் கவலைப்படவில்லை. ஆட்சியில் பங்கு என்ற பேச்சை தற்போது எழவில்லை. 2021 சட்டசபை தேர்தலை விடவும் 2026 சட்டசபை தேர்தல் கடினமாக இருக்கும் என்பது போல் எதிர்க்கட்சிகள் மக்களை குழப்ப பேசுகின்றனர். கருணாநிதியிடம் இருந்து உழைப்பை கற்றுக்கொண்டேன், அதையே எனது மகனுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். எதையும் எதிர்பார்க்காமல் உழைத்தால்தான் அரசியலில் முன்னுக்கு வர முடியும் என்று தெரிவித்துள்ளார். சென்னை ஆரியபுரத்தில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடைபெறும் தமிழ்நாடு ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: சட்டமன்ற தேர்தலில் 12% வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெல்லும் என கருத்து கணிப்பு வந்துள்ளது. கருத்து கணிப்பில் எங்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்குமான வாக்கு வித்தியாசம் 12% தான். தமிழக மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று எடுத்தும் கணக்கெடுப்பில் திமுக கூட்டணி வெல்லும் என தெரிய வந்துள்ளது. திமுக அரசின் சாதனை திட்டங்களால் 65க்கும் மேற்பட்ட விருதுகள் தமிழ்நாட்டை தேடி வந்துள்ளது. தமிழ்நாட்டிற்கும் திமுக அரசிற்கும் குடைச்சல் கொடுப்பதில் பாஜக அரசு முனைப்பு காட்டி வருகிறது. திமுக வெல்லும் என கருத்து கணிப்பு வந்தாலும் நாங்கள் மெத்தனமாக இருக்க மாட்டோம், தொடர்ந்து உழைப்போம். இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை கூட திமுக ஆட்சியில் அடைந்த ஒரு கல்லூரிகளின் பட்டியலில் தமிழ்நாட்டில் 33 கல்லூரிகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டின் வெற்றி பயணத்தை 2.0 ஆட்சியிலும் தொடருவோம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் பேசி வரும் நிலையில் முதல்வர் விளக்கம் அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.